ஹாய் ஹலோ, இப்போ பாருங்கள், எங்கள் வீட்டில் இன்றைக்கி வந்துட்டு வெளியில் போய் ஏன் பானிபூரி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு வீட்லேயே பானிபூரி போடுறோங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். அழகாக சூப்பராக புஷ்ஷு புஷ்ஷுன்னு வந்திருக்குங்க. பார்க்கவே அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், பானிபூரி வீட்லேயே போடுறோம். சுச்சோ செல்லில் கொண்டாந்து போடுறான் பாருங்க. உப்புது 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 உப்புதே, புஷ் புஷ் புஷ்ன்னு வருது பார்த்தீங்களா? என் பொண்ணு வெளியில் போய் பானிபூரி சாப்பிட்றேன்னா சரி ஏன் வெளியில் போய் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு வீட்லேயே பானிபூரி. இன்னைக்கு சாட்டர்டே லீவு, வீட்லேயே பானிபூரி போட்டு சாப்பிட போகிறோம். ரசப்பூரி சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது பாருங்க. இருங்க, ரசத்தை காமிக்கிறேன். ரசமும் ரெடி பண்ணிட்டோம் பாருங்க. பானிபூரி ரசம் ரெடி பண்ணியாச்சு. பானிபூரி ரசம் வந்து ரெடி பண்ணிட்டோம். வாங்க பிளேட்டில் வச்சு பானிபூரி சர்வ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். பானிபூரியும் ரெடி ஆயிடுச்சு. ரசம் பக்கத்தில் டம்ளரில் வச்சாச்சு எடுத்துகிட்டு வந்து. அதுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்துருவோமா. பானிபூரிக்கு வந்து ஓட்டை போட்டுக்குவோம் இல்லைங்களா? ஓட்டை போட்டு தான் இதில் ரசத்தை ஊற்றி அப்படியே சாப்பிடலாம். ஆ ரசம் ஊற்றுமா அதில். இங்கே பாருங்கள், வெயிட் பண்ண. இங்கே பாருங்கள், பானிபூரி போட்டாச்சு. அந்த பெரிய கிண்ணத்தில் இருக்க ரசம் பானிபூரி பாருங்கள், ஹோல் போட்டாச்சு. இதில் தான் வந்து ரசத்தை ஊற்றி நம்ம சாப்பிட போகிறோம். இது பாருங்கள், பக்கத்துலேயே வந்து பானிபூரி ரசம் வச்சாச்சு. இப்போ வந்து இதுக்கு ஹோல் போட்டாச்சு, ஓட்டை போட்டாச்சு. இதில் வந்து ஸ்பூனு இது பாருங்கள், இதில்
ரை அங்க தெரியவே இல்ல.
ரசத்தை ஊற்றுவோம். இப்படி எடுங்க.
வாங்க சாப்பிடலாம்.
ஓகே then.
சூப்பரா.
தெரியுதா? ஆன் பண்ணிக்க. ஊற்றியாச்சு. பானிபூரி ரசம் ரெடி. வாங்க சாப்பிடலாம்.
ம்.
சூப்பராக இருக்கும். ஹலோ, பானிபூரி சாப்பிட்டாச்சுங்க. அடுத்தது வந்து ஸ்வீட்டாக ஏதாவது சாப்பிட்லான்னு தோணுச்சு. அப்புறமேட்டுக்கு என்ன பண்ணோம், வீட்லேயே மைசூர் பாக்கு ரெடி பண்ணணும். மைசூர் பாக்கு ரெடி பண்ணதெல்லாம் நான் வந்து வீடியோ எடுக்கலைங்க. ரெடி பண்ணி ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஒன் ஹவர் கரைச்சி கட் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சுங்க. அப்படியே மைசூர் பாக்கு வாசமும் நல்லா இருந்துச்சு. கடையில் இருக்கிற மைசூர் பாக்கு மாதிரியே செம்மையாக செம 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 செம்மையாக இருந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. இனிப்பும் ரெடி பண்ணியாச்சு. வீட்லேயே மைசூர் பாக்கை தயார் பண்ணி சாப்பிட்றோம். இங்கே பாருங்கள், கடை மைசூர் பாக்கு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. நல்லா கட் பண்ணி சூப்பராக வந்திருக்கு. மைசூர் பாக்கு ரெடி ஆயிருச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
பானிபூரி நெக்ஸ்ட்டு மைசூர் பாக்கு. வாங்க மைசூர் பாக்கு. ஹாய், அடுத்து வந்து மைசூர் பாக்கு சாப்பிட்டாச்சா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபிசி ஜூஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஏபிசி ஜூஸ் வந்து சாப்பிட போகிறோம். ஓகேங்களா? இதை சாப்பிட்டுட்டு நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஓகேங்க. ஏபிசி ஜூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக வெஜிடபிள்ஸுங்க. கேரட், பீட்ரூட், ஆப்பிள் எல்லாம் மில்க் எல்லாம் சேர்ந்ததுங்க. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஏபிஜி ஏபிசி ஜூஸ் சூப்பராக இருக்குது. பானிபூரி நெக்ஸ்ட்டு மைசூர் பாக்கு நெக்ஸ்ட்டு வந்து A B C juice, healthy fruits. Okay, சாப்பிட்லாங்களா? சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுப்போம். ஓகேங்க, bye, see you. Okay, thank you.